கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இன்று தராவீஹ் தொழுகையில் சூரத்துல் அராஃப் என்ற அத்தியாயம் முழுமையாக ஓதப்பட்டது. இந்த சூராவினுடைய ஆரம்பத்தில் அல்லாஹு தாலா அருமையான ஒரு நிகழ்வை சொல்லி காட்டுகிறார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நம்முடைய வாழ்க்கையின் பல்வேறு கேள்விகளுக்கு அது பதிலாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நிறைய நபர்கள் இன்று நாம் ஏன் உலகத்திற்கு வந்தோம், வந்த நோக்கம் என்ன, இனி நாம் செல்லுகிற இடம் என்ன என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அனைவருக்கும் உண்டான பதிலை அல்லாஹு தாலா இந்த சூராவினுடைய ஆரம்பத்தில் அழகாக சொல்லுகிறான். முழு உலகத்தையும் அல்லாஹ் படைக்கிற நாடிய பொழுது முதலாவதாக மனிதனை அல்லாஹு தாலா படைக்க விரும்புகிறான். மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நான் மனிதனை படைத்து உலகத்திற்கு அனுப்பப் போகிறேன். அப்பொழுது மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், உன்னை நினைப்பதற்கும் உன்னை துதிப்பதற்கும் உன்னை புகழ்வதற்கும் நாங்கள் இருக்கிறோமே, உலகத்தில் சண்டை போடக்கூடிய ரத்தம் ஓட்டக்கூடிய இந்த மனித வர்க்கத்தை நீ ஏன் படைக்கிறாய்? அல்லாஹ் பதில் சொல்லுவான், இன்னி அலமு மாலா தாலமூன், நான் எதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறேனோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அதனால அதை விட்டுருங்க. அல்லாஹு தாலா முதல் மனிதர் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைக்கிறான். படைத்ததும் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தும்மல் ஏற்படுகிறது. உடனே தும்மி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். மலக்குகள்லாம் சொன்னாங்க, சண்டை போடுற மனிதன், ரத்தத்தை ஓட்டக்கூடிய மனிதன் என்று சொல்லுகிற போது படைத்த உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தும்மனது அல்லாஹ்வை புகழ்ந்துடுறாங்க. யா அல்லாஹ், உனக்குத்தான் புகழ் அனைத்தும், அல்லாஹுவுக்கு இது பிடித்து போய் விடுகிறது. எனவே அல்லாஹ் கட்டளையிட்டான், அங்கிருந்த அனைத்து மலக்குமார்களையும் இந்த ஆதமுக்கு கண்ணியம் செய்வதற்காக நீங்கள் எல்லாம் சஜிதா செய்யுங்கள். இன்னைக்கு எப்படி நம்ம தொழுகையில சஜிதா செய்யறோம், அந்த மாதிரி முன்பொரு காலத்தில் சஜிதா இருந்துச்சு, ஒருத்தரை மரியாதை செய்யறதுக்காக அப்படி சஜிதா செய்வாங்களாம். இன்னைக்கும் மாற்றார்கள் அதைத்தான் பிடிச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்குறது அப்படிங்கிறாங்க. அது அவங்கெல்லாம் கண்டுபிடிச்சதில்லை, இஸ்லாத்தின் வழியில் வந்தது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலேயே அது தடை செய்யப்பட்டுருச்சு. சஜிதா பூமியில நெத்திய வைக்கிறது அப்படின்னாலே அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அல்லாஹ் அல்லாத வேறு யாருக்கும் சிரம் பணிவது என்பது இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்டிருக்கிறது. அன்னைக்கு அது கூடும் இருந்துச்சு. அல்லாஹ் சொன்னா, மலக்குமார்களே நீங்க எல்லாம் சஜிதா செய்யுங்க. பாருங்க, இந்த மலக்குமார்களுக்கெல்லாம் ஹெட் அங்க யாருன்னு சொன்னா இப்லீஸ் தான் ஹெட்டுங்களாமா, உஸ்தாத் அவன்.
எந்த அளவு அவனுக்கு அறிவு ஞானம், கல்வி ஞானம் இருந்ததென்றால் அங்கிருந்த எல்லா மலக்குமார்களுக்கும் பாடம் நடத்தின ஆசிரியர் யாருன்னா இப்லீஸ் தான். ஆமா, இப்ப அல்லாஹ் சொன்னா சஜிதா செய்யுங்க, மலக்குமார்கள்லாம் எந்த அப்செக்ஷனும் பண்ணல, உடனே சஜிதாவில் விழுந்துடுறாங்க மரியாதையின் காரணமாக. ஆனா உஸ்தாது மட்டும் அப்படியே நிக்கிறாரு, சஜிதாவெல்லாம் செய்யல, இப்லீஸ் சும்மா நிக்கிறான். இப்ப அல்லாஹ் கேட்டா காலமா மனஅக அல்லா தஸ்துத இஸ் அமர்துக், என்னப்பா சஜிதா செய்யணும் உனக்கு கட்டளையிட்டனே, சஜிதா செய்யாம நிக்கிறையே, உன்னை தடுத்தது எது? சைத்தான் இப்லீஸ் பலி பதில் சொல்றானாமா, ஹலக்கு தகு மின்னார் வ ஹலக்கு தகு மின் தீன். யா அல்லாஹ், என்ன நீ நெருப்பால படைச்சிருக்கிற, இந்த ஆதமம் மண்ணால படைச்சிருக்கிற, நெருப்புடைய தன்மை என்ன எரிய எரிய மேல போகும், மண்ணுடைய தன்மை என்ன தூக்கி மேல போட்டா கீழே வந்து விழுகு, காலில் மிதிப்படும், காலில் மிதிப்படுற மண்ணுல படைச்ச இந்த ஆதமுக்கு நான் சஜிதா செய்யறதா? பாருங்க, இங்கதான் உலமாக்கள் சொல்றாங்க, யாருக்கு சஜிதா செய்யணும்னு சைத்தான் பார்த்தா அது தப்பு, யாரு சொன்ன கட்டளைன்னு பார்க்கணுமாம அதை பார்க்க மறந்துட்டான். போய் இந்த ஆதமுக்கு சஜிதா செய்ய, அது சரி, இந்த ஆதமுக்கு தான் சஜிதா செய்யணும். ஆனா அந்த ஆர்டர், அந்த கட்டளை யாரிடம் இருந்து வந்தது? அல்லாஹுடைய கட்டளை, படைத்த ரப்புடைய கட்டளை. அதை மறந்துட்டான். பெருமை இருமாப்போடு தலைகணத்தோடு பேசினா அல்லாஹ் சொன்னானாமா, இன்றிலிருந்து நீ என்ன ஆயிரு, மின ஷைத்தானிர் ரஜீம், விரட்டப்பட்டவர்களிலிருந்து நீ ஆகிவிடு. அதனாலதான் பாருங்க, நம்ம குர்ஆனை திறக்கிற முதல்ல சொல்ற வார்த்தை அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம். தொழுகையில தக்பீர் கட்டுற சனா ஓதுற அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம். தூக்கத்துல கெட்ட கனவு பார்க்கிற அவுது பில்லாஹி மின ஷைத்தானிர் ரஜீம். உலகத்துல இந்த மாதிரி தினம் லட்சக்கணக்கான சாபங்கள் அவன் மேல போகுதுங்களாமா. சரி, இது முக்கியமான விஷயம் அல்ல. இப்ப எல்லாம் இதெல்லாம் முடிஞ்சுச்சு. அல்லாஹ் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைச்சு சொர்க்கத்துல வச்சிருக்கிறான். சொர்க்கத்தில் அனைத்து இன்பங்களும் இருக்கிறது, என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அது காயா கனியா பழமா அசைவமா சைவமா எல்லா உணவுகளும் இருந்தது. ஆனாலும் ஆதமுடைய முகத்துல அல்லாஹு தாலா கவலையை பார்த்தானாமா. ஏன்னு சொன்னா தனிமை, கூட துணை ஒண்ணு இல்லை. இப்ப எனவேதான் அல்லாஹு தாலா அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம அவங்களுக்கு துணையா அல்லாஹ் படைக்கிறான். இப்ப படைச்சிட்டு ரெண்டு பேர்த்துக்கு அல்லாஹ் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த சொர்க்கத்துல இருக்கிற எல்லா கனிகள், எல்லா இன்பங்களையும் எல்லா சுவைகளையும் நீங்கள் அனுபவிக்கலாம். வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா. சொர்க்கத்துல ஒரு மதம் மரம் இருந்துச்சாம, கோதுமை கனி மரம்னு சொல்றாங்க. அந்த மரத்தை சுட்டி காட்டி அல்லாஹ் சொன்னா, இந்த மரத்து பக்கம் மட்டும் போயிடாதீங்க, இந்த மரத்துல இருக்கிற கனியை பிடுங்கி சாப்பிட்றாதீங்க, என்னை கோபம் அடைய செய்து விடுவீர்கள், அது வந்து தடை செய்யப்பட்டது. அந்த சொர்க்கத்துல எல்லா இன்பங்களும் இருந்துச்சு. அங்க எந்த அல்லாஹ்வுடைய எந்த ஆர்டரும் இல்லை, ஒரே ஒரு ஆர்டர் என்னன்னா அந்த மரத்து பக்கம் போயிடாதீங்க.
நம்மால் தான் அப்பவே சஜிதா செய்யாம விட்டானே, இப்ப அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளாயிட்டு அப்பவே சைத்தா சபதம் இடுறான், யா அல்லாஹ் உன்னுடைய நல்லடியார்களை நான் முன்னும் பின்னும் வலப்புறமும் இடப்புறமும் அவர்களை நான் என்ன செய்வேன், வழிகெடுக்காம விட மாட்டேன். பாருங்க, அப்படி சொல்லும் போது ஷைத்தான் விட்டது எதுனா மேலையும் கீழையும் தான் விட்டுட்டானாமா. நாலு பக்கம் சொன்னான், முன்னாலையும் கெடுப்பேன், பின்னாலையும் கெடுப்பேன், வலப்பக்கம் கெடுப்பேன், இடப்பக்கம் கெடுப்பேன். அதனாலதான் சொல்றாங்க, அல்லாஹுடைய கட்டளைகள் வரும்போது மேல் நோக்கி அல்லாஹுவை முன்னோக்க வேண்டும், அல்லாஹுவினுடைய தடைகள் வரும்போது கீழே பார்த்துக்கணுமாமா. எதை அல்லாஹ் செய்யாதீங்கன்னு சொல்றானோ நம்ம பார்வை எங்க போயிடணும், கீழே போயிடணும். எதை செய்யுங்கன்னு சொல்றானோ அப்ப மேலே போயிடணும். ஏன்னா இந்த ரெண்டு பக்கம் சைத்தானுக்கு வந்து அப்ப சொல்ல மறந்துட்டான். ஆனா நாலு பக்கம் சொன்னா கெடுப்பேன். இப்போ ரெண்டு பேரும் நம்ம பாவாவும் அம்மாவும் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. இவனுக்கு உறுத்துது, என்னன்னா அது சபதமெல்லாம் போட்டுமே இவ எப்படி இவங்க ரெண்டு பேர்த்தையும் கெடுத்து வெளியே கொண்டு வரணுமே. இப்ப போனா போனா பாவா கிட்ட பேசுனா ஒன்றும் ஆக மாட்டேங்குது. ஆதம் ஆண் எப்பொழுதுமே ஸ்ட்ராங், ஒன்றும் வேலையாகாது. ஆனா பெண்கள் எப்பவுமே எனக்கு பலகீனம்தான். கொஞ்சம் நைஸா பேசணும்னா போதும், அவங்க என்ன ஆயிடுவாங்க, ஏமாந்துருவாங்க. அவன் அன்னைக்கே தெரிஞ்சு வச்சுக்கிட்டான், இவர்கிட்ட பேசினா வேலையாகாது, நேரா அம்மாட்ட போயிட வேண்டியதுதான். போய் சொன்னா பார்த்தீங்களா, அல்லாஹ் வந்து எல்லாமே உங்களுக்கு இந்த சொர்க்கத்துல தந்துட்டு அந்த கனியை மட்டும் ஏன் சாப்பிட வேணாம்னு சொன்னான் தெரியுமா? சாப்பிட்டா நிரந்தரமா நீங்க இங்கேயே இருந்துருவீங்க, இருக்கக்கூடாதுன்னு அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டான். பெண் புத்தி பின் புத்தி இல்லைங்களா? இந்த அம்மாவுக்கு உடனே ஆசை வந்துருச்சு, ஆனா சாப்பிட்டோம்னா நிரந்தரமா சொர்க்கத்தில் இருந்துடலாமே. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, சொல்லுது சாப்பிட்லாங்க. அட சும்மா அறிவு கெட்டவளே, இது அல்லாஹ்வுடைய தடை, சாப்பிடக்கூடாது. வந்து சொன்னவன் வந்து கெட்டவன், அதை கேட்கறியே. பெண்கள் பொதுவாக சொல்லி பார்ப்பாங்க, கேட்கலின்னா அடுத்தது என்னங்க, அவங்க கிட்ட இருக்கிற பெரிய ஆயுதமே என்ன, கண்ணீர் துளிகள். உலகத்துல இருக்கிற மிகப்பெரிய ஏகே ஃபார்ட்டி செவனுக்கு இல்லாத சக்தியும் கூட அந்த கண்ணீர் துளிகளை. அம்மா உட்கார்ந்து மூளையில ஒரே அழுக, சாப்பிடலைன்னா அவ்வளவு. இவர் பார்த்தார், அச்சையோ இது பெரிய துன்பமாட்டிருக்குது, முதல்ல ரெண்டு பழத்தை பிடுங்கி சாப்பிடுவோம், ஆனதாகட்டும். இரண்டு கனியை பிடுங்குகிறார்கள், சாப்பிடுகிறார்கள். உடனே என்னாச்சுன்னா போட்டிருந்த ஆடையெல்லாம் கழன்றது, நிர்வாணமாகி விடுகிறார்கள். அல்லாஹ் சொன்னானாமா, ஆதமே உனக்கு நாம கட்டளையிட்டு இருந்தோம், இங்கில் இங்க உள்ள எல்லா சுகத்தையும் நீ அனுபவிச்சுக்கலாம், ஆனா ஒரே ஒரு தடை என்ன, இந்த மரத்தை நெருங்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருந்தேனே, என்னுடைய கட்டளையை நீ உடைத்து விட்டாய், அதனால இனி நீ என்ன செய்ய முடியாது, இந்த சொர்க்கத்தில் இருக்க முடியாது, நீ பாவம் செஞ்சிட்ட.
இத்தனை நாளா நீ என் பேச்சு கேட்டு சுத்தமா பரிசுத்தமா இருந்த, இப்ப நீ அசுத்தமாக மாறிவிட்டாய், அதனால உலகத்துக்கு போயிரு. அதனாலதான் வரலாறுகள் எழுதுறாங்க, ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சிலோன் இலங்கையில இறங்குனாங்களாம். இன்னைக்கும் அங்க ஆதம் மலை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஜித்தாவுல இறங்குனாங்க. எல்லாரும் ஹஜ்ஜு உம்ராவுக்கு போறவங்க நம்ம என்னங்க முதல்ல ஃப்ளைட்டு ஏறினோம்னா ஜித்தாவுல தான் போய் இறங்கும். ஜித்தாவுல இறங்கி அங்கிருந்து தான் மாறி போகணும். அங்க ஒரு மலை இருக்குது, ஹவ்வா மலை. அன்னை ஹவ்வாமா இறங்கின இடங்களாமா. இப்ப சங்கையானவர்களே, இந்த நிகழ்விலிருந்து நமக்கு பல்வேறு படிப்பினைகளை அல்லாஹ் தருகிறான். முதல்ல நீ உலகத்துல ஒரு இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க, மனிதன் குரங்கிலிருந்து வந்தான். எல்லா ஸ்கூல் பாட புக்லயும் இருக்கு டார்வின் கொள்கைன்னு சொல்லி, அது முற்றிலும் பொய். அப்படியெல்லாம் இல்லை. அல்லாஹு தாலா சொல்ற, மனிதனை நான் எனது கரத்தால் மண்ணால் படைத்தேன். குரங்குல இருந்தெல்லாம் மனுஷன் வரல. குரங்கே எப்ப வந்துச்சு? குர்ஆன்ல அதுவும் வருது. ஆப்சா இன்னைக்கு கூட அந்த ஆயத்தை ஓதுனாங்க சனிக்கிழமை வாசிகள். இன்னொரு நாள் இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி பேசலாம். குரங்குங்கிறது முதல்ல வரல. அல்லாஹ் சொன்னா நான் தான் படைச்சேன். உலகத்துல எவனோ லார்டு மெக்கல்லம் அப்படிங்கிறவன் தான் இந்த ஸ்கூல் சிலபஸ் எல்லாம் எழுதுனதுங்க. அதை காப்பி அடிச்சு நம்ம ஆளுங்க அவன் பேரை போட்டு ஸ்கூல்ல பப்ளிஷ் பண்ணதை எல்லாம் பொய் தான், இருக்கிறதெல்லாம் பொய். நம்ம குழந்தைகளும் இன்னைக்கு அதை தான் படிக்கிறாங்க. தலையெழுத்து படிச்சாகணும், ஆனால் நம்பிக்கை இருக்கக்கூடாது. இப்போ முதல் விஷயம் இதே ஃபெயிலியர். குர்ஆன் சொல்லுது இதே தப்பு. அடுத்தது நம்மெல்லாம் எங்க வந்தோம்? நம்மளை எல்லாம் அல்லாஹ் படைச்சு நான் எப்படி சொர்க்கத்துல தான் வச்சான். ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தவறு தான் உலகத்தில் வந்திருக்கிறோம். திரும்பவும் நம்ம எங்க போக போறோம்னா சொர்க்கத்துக்கு தான் போக போறோம். சரி, ஏன் அல்லாஹ் இப்படி ஒரு விஷயத்தை செய்ய வச்சான்? அல்லாஹ் தானே எல்லாமே செய்யறது. அல்லாஹ் நினைச்சிருந்தான்னா சைத்தானை தடுத்திருக்கலாமே, அந்த கனியை சாப்பிட விடாம எப்படியாவது பாதுகாத்திருக்கலாம். ஏன் இது நடந்ததுன்னா, உலகத்துக்கு மனுஷனை அனுப்பணும், அவனை வாழ வைக்கணும், என்னுடைய கட்டளையின்படி நடக்க வைக்கணும். ஆனா திரும்ப அவன் வரக்கூடிய இடம் எதுன்னா சொர்க்கம். அதுக்குண்டான ஒரு சாம்பிளுக்கு தான் அல்லாஹ் கொஞ்ச நாள் அங்க வாழ வச்சிருக்கிறான். யாரும் இப்படி சொல்லக்கூடாது, சொர்க்கம் நரகங்கிறதெல்லாம் பொய்யுங்க, யாரும் சொல்லவே முடியாது. ஏன்? முதல் மனிதனை படைச்சோன்னையுமே அல்லாஹ் வச்ச இடமே சொர்க்கத்துல தான். அதனால அது பொய்யில், அது உண்மை. அந்த சாம்பிளை நம்ம பாவாவும் நம்ம அம்மாவும் அதை சாம்பிளை டேஸ்ட் பண்ணிட்டாங்க, பண்ணிட்டு தான் உலகத்துக்கு வந்தது. எனவே சங்கையானவர்களே, முஸ்லீம்கள் இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் என்ன? எங்கிருந்து நம்முடைய தாயும் தந்தையும் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்களோ அந்த இடத்திற்கு செல்வதற்காக தரப்பட்ட வாழ்க்கை தான் இது. அப்ப அந்த சொர்க்கத்தை அடையிறக்காக வந்தவங்க தான் நம்ம.
எனவே இந்த உலகத்தில் வாழுகிற காலத்தில் அல்லாஹுடைய கட்டளைகள் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். அல்லாஹ் எதை விட்டு விலக்கி இருக்கிறானோ அந்த விஷயங்கள்லாம் வரணுமாமா. அல்லாஹு தாலா சொர்க்கத்தை படைச்சான். படைச்சிட்டு ஹதரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம கூப்பிட்டானாமா. கூப்பிட்டு சொன்னா, ஜிப்ரீலே போய் நம்ம படைச்ச அந்த சொர்க்கத்தை சுத்தி பார்த்துட்டு வாங்க. போனாங்க, போய் சுத்தி பார்த்துட்டு வந்தாங்க. வந்து சொன்னாங்களாம், யா அல்லாஹ், இந்த மாதிரி ஒரு இன்பங்கள் உலகத்துல எங்கேயுமே இல்லை, அந்த மாதிரி நீ படைச்சிருக்கிற. அடுத்தது அல்லாஹ் என்ன செஞ்சான்னா, சொர்க்கத்துக்கு மேல மூடி சில விஷயங்களை போட்டு மூடிட்டு இப்ப சொன்னா நம்ம இப்ப போய் பார்த்துட்டு வாங்க. போய் பார்த்துட்டு வந்து சொன்னாங்க, யா அல்லாஹ் சொர்க்கம் இன்பமா தான் இருக்கு, ஆனா அதுல நீ போட்டிருக்கிற அந்த வளையத்தை பார்த்தா அதுக்குள்ள போறவங்க கம்மியா தான் இருப்பாங்க. ஏன்? சிரமங்களை கொண்டு, தொழுகையை கொண்டு, கஷ்டங்களை கொண்டு. பொதுவாக இந்த உலகத்துல அல்ல பெரியவங்க சொல்றது எப்படி ஒரு தந்தை சொல்கிற விஷயங்கள் மகனுக்கு கசப்பாக தெரியுமோ, அதுபோல அல்லாஹ்வினுடைய கட்டளையின்படி இந்த உலகத்தில் செயல்படுவதில் கொஞ்சம் சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த கஷ்டங்களை யார் உடைக்கிறாரோ அவர்தான் அதை தாண்டி சொர்க்கத்திற்கு செல்வார். அதை வச்சுதான் அல்லாஹ் சொர்க்கத்தை மூடினானாம். எனவே சங்கையானவர்களே, நாம் சொர்க்கத்திலிருந்து வந்தவர்கள் சொர்க்கத்திற்கு போகுவதற்குண்டான அந்த தயாரிப்பை செய்வதற்காக இந்த உலகத்திற்கு வந்தவர்கள் தான் நாம். அதனால் இந்த ரமலானுடைய மாசம் இருக்கு, அப்படிப்பட்ட ஒரு மாசம்தான். எப்படி ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்ல எவ்வளவு பணத்தை சேவ் பண்ணி வைக்கிறோமோ அவ்வளவு எதிர்காலம் அவருக்கு, அவங்களுடைய குழந்தை குட்டிகளுக்கு எதிர் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நன்மையை சேவ் பண்ற காலம்தான் இந்த காலமாமா. ஆகிரத் என்ற அந்த பேங்கில் நம்முடைய தொழுகைகளாக, நம்முடைய குர்ஆன் ஓதுதல்கள், திக்ரு செய்யறது, நல்ல விஷயங்களை பேசுறது, நல்லதை செய்யறது, தான தர்மங்கள் எவ்வளவு நம்மளால செய்ய முடியுமோ எல்லாம் நம்ம அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிக்கிட்டே இருக்குமா. எனவே அப்படிப்பட்ட ஒரு காலத்துல தான் நம்ம இருக்கிறோம். மீதி இருக்கிற இந்த ரமலானுடைய காலங்களையும் நல்ல அமல்களில் நேரம் காலத்தை கழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த.